இன்றைய Panjangam June 2, 2024, 2/6/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ரேவதி நட்சத்திரம், தேய்பிறை ஏகாதசி திதி, அமிர்த சித்த யோகம், சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சந்திரன். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மனத்தடுமாற்றம் மட்டுமல்லாமல் ஆரோக்கிய தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வு, மன ரீதியான சோர்வு, உங்கள் உடன்பிறப்புகளிடம் கோபப்படுதல், குழந்தைகளிடம் வாக்குவன்மை ஏற்படுதல், வார்த்தைகளால் குழந்தைகளையும் கணவன் மனைவி உறவிலும் மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு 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 கவலைப்படுறதுக்கு உண்டான நேரம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிநாதன் செவ்வாய் ராசிக்குள்ள வந்துட்டாரு சனியின் பார்வையில, அதனால முன்கோபம் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட்டு பேசுவீங்க. மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க கிட்ட எரிஞ்சு விழறது, தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க கிட்ட எதிரியாக பாவிக்கிறது போன்ற விஷயங்களால் மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படும். வண்டி வாகனம் அல்லது வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்காக அதிக செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை. இதனால நீங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு எல்லார்கிட்டையும் கோபப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக சில தவறுகள் ஏற்படுறதுக்கும் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். தேவையற்ற வார்த்தை விரயங்கள் ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சாதாரணமாகவே நீங்கள் கோவப்படுவீங்க, அதுவும் இன்னைக்கு கேட்கவே வேணாம். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அலுவல் ரீதியாக குறிப்பாக உங்களுடைய மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. எதிரியாக பாவிக்கிறவங்க எல்லார்கிட்டையும் நீங்கள் மனசுக்குள்ள இவன் எதிரின்னு நினைச்சிட்டா போதும், அவங்கக்கிட்ட வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக உடன்பிறப்புகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் சந்திரன், விரயஸ்தானத்தில் விரயாதிபதி செவ்வாய் ஆட்சி பலத்தோட சனியின் பார்வையில் இருக்கிறதுனால செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கும், பணபலம் அதிகரிக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. தந்தை வழியில் ஏற்பட்ட கசப்புகள் அல்லது சங்கடங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான சில வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெளியூர் பிரயாணங்கள் புதிய நபர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அவர்களுக்காக நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் புதிய வருமானத்தின் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் குறையறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதுலேயும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம். ஆனால் அந்த அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணும்பொழுது செலவுகள் ஜாஸ்தியாகும். செலவுகள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் உழைப்பும் விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசிக்கு தசமஸ்தானத்துல சந்திரன், லாபஸ்தானத்துல செவ்வாய் சனி பார்வையில இருக்கிறதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கையின் காரணமாக தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதை காட்டிலும் செலவுகளுக்காக தேவைகளை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அனாவசிய செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய செல்வாக்கையும் சரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிதானத்தை தவறவிடும் நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். கௌரவத்துக்காக சண்டை போடுறது ஒரு வகைன்னா, சண்டை போடுறதே கௌரவமாக வச்சிருக்கிறவங்க ஒரு விதமான பலனை அடைவார்கள். அப்படிப்பட்ட இரண்டாம் பலனை அடையக்கூடிய நேரம் இது. அதனால நீங்கள் யாருக்கிட்ட சண்டை போடணுங்கிறது இருக்கு. தேவையில்லாமல் சண்டை போட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மரியாதை கிடைக்குங்கிறது கிடையாது. நிதானத்தை தவறவிடும் நாள். வீண் பேச்சுக்கள் உங்களுடைய மேலதிகாரிகளையோ அல்லது பெரிய மனிதர்களையோ பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கிறதுனால செல்வாக்கு மிக்க நபரின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். வருமானத்தில் இருந்த தொய்வுகள் குறைந்து ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறைகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையான விஷயத்திற்காக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும். என்ன கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாகுது. அந்த கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்தெறிஞ்சு பேசுறதையும் குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது, ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது. தந்தை வழியில சில உதவிகளை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக கடின முயற்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கஷ்டப்பட்டாதான் ஜெயிக்க முடியும். ஆனால் அந்த கஷ்டம் திடீர் யோகத்தை ஏற்படுத்துகின்றது. உங்களுக்கு சற்று பரபரப்பையும் படபடப்பையும் ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளே நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகள் எதிர்மறையாக செயல்பட்டு அவர்களின் தோல்விகளை அவர்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க தோக்குறாங்கன்னு நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை அந்த எதிரிகளை செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. அதனால உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். பூமி தொடர்பான விஷயத்துல பெரிய தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அரசாங்க பதவியில் இருக்கிற நபர்களோ இல்லை அரசியல் துறை சார்ந்தவர்களோ உங்களை பெருமைப்படுத்தி பேசக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, கௌரவம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. குறிப்பாக அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுதோ, அதாவது உங்கள் குடும்பத்தாரை விட்டு வெளியாட்களிடம் பேசும்பொழுதோ, அல்லது உங்களுடன் பணியாற்றும் சக பணியாளர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் பொழுதோ ரொம்ப வார்த்தையை யோசித்து பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் பலமாகறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. 9ஆம் இடத்துல செவ்வாய் சனி பார்வையில் வந்திருக்கிறதுனால தந்தை வழியில மனக்கசப்புகள் ஏற்படும். வீணான வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யாத தவறுக்கு, இல்லை சொல்லாத வார்த்தைக்கு, இல்லை சாதாரண ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பீங்க, அந்த வார்த்தைக்கு எதிராக வழக்குகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அனாவசியமாக அரசாங்க அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது போலீஸு, கேஸு, வழக்கு, கோர்ட்டுன்னு அலையணும். தேவையில்லாமல் அலைச்சலை சந்திக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் தடுமாற்றம் ஏற்படும். தலைவலி, கால்வலி, இடுப்பு வலின்ட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் மீண்டும் அக்ரவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முயற்சிகள் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய தந்தையுடனோ அல்லது உங்களுடைய மகன் மகளுடனோ அனாவசிய வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளுடன் வாக்குவாதங்கள் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற கோபத்தின் காரணமாக உங்களுடைய வேலை வாய்ப்பில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இடமாற்றம் ஏற்படும். உங்களுடைய இடமாற்றம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கும். அதனால வேற வழி இல்லாம போக வேண்டியது இருக்கும். மேல் அதிகாரிகளின் முனைப்புடன் செயல்படுறதுனால அவங்களுடைய செயல்பாடாக தான் இந்த டிரான்ஸ்ஃபர் இருக்கும். உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். கன்னி ராசி. ராசிக்கு சப்தமஸ்தானத்துல சந்திரன் ராகுவோட இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய நண்பர்கள் மத்தியில் அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்புகள் ஏற்படாட்டினாலும் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயம், அது உங்க கணவன் மனைவி உறவில் இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவில் இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்கக்கூடிய பணமோ இல்லை வாங்கக்கூடிய பணமோ உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷத்துல என்றைக்குமே கடன் கொடுத்துறாதீங்க. சந்தோஷத்துல என்றைக்குமே வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற காரணத்தினால இன்று குடும்பத்துக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த சந்தோஷத்தையும் நீங்கள் கோபமாக தான் ஹேண்டில் பண்ணுவீங்க. வீடு மனை சார்ந்த விஷயம் அல்லது உங்களுடைய நீண்ட நாள் ஸ்திர சொத்துக்கள், பூமி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகிற மாதிரி நல்ல வருமானம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்களை எதிரிகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வீணான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகமான நாள். நல்ல சந்தோஷமா இருப்பீங்க. உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற நல்ல நாள்.
துலாம் ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், 7ஆம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாகி சனி பார்வையில் வந்திருக்கிறதுனால கணவன் மனைவி உறவிலோ இல்லை சக பணியாளர்கள் உறவிலோ தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் என்ன பேசினாலும் இன்னைக்கு உங்களை எதிரியாக பார்க்கறதுக்கு முயற்சிப்பாங்க. என்ன பேசினாலும் அதில் இருக்கிற தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி உங்கள் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னாடி பேசின பேச்சும் சரி, இப்போ பேசுகிற பேச்சும் சரி, எதிர்மறையாக இருக்கிறதுனால உங்கள் பேரில் இருந்த நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருப்பினும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. எதிரிகள் இருந்தாலும் அவர்களை சமாளிக்கக்கூடிய பேச்சாற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவில் உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திற்காக செலவுகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளுக்குள் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். இப்போ நீங்கள் யாருக்கிட்ட பேசினாலும் சரி பழகினாலும் சரி உங்கள் பேரில் ஒரு தப்பு அபிப்பிராயத்தை வளர்த்துக்கிறதுக்கு அவர்களுக்கு காரணமாக நீங்கள் இருந்து செயல்படுவீர்கள். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ மொத்தத்தில் கடன் வாங்கினா கூட அது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய கடனாக இருக்கும். குடும்பத்தில் மட்டும் உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இன்னும் வரல. அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு, மரியாதை உயர்வுகள் போன்ற விஷயங்களால் மன அமைதி ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது விருச்சிக ராசியில பிறந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இதுல விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபார விஷயத்துல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்துல வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க அலையும் பொழுது தேவையில்லாத நேர விரயம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. ஆனால் அந்த அட்வைஸை செயல்படுத்தும் பொழுது உங்களுடைய முதிர்ச்சியின்மை காரணமாக தேவையற்ற பேச்சுக்களை பேசி உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியை நாடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவிலேயோ இல்லை நண்பர்கள் விஷயத்திலோ சற்று விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்து அங்கே விழுத்தாட்டு பேசிட்டு சிக்கலை ஏற்படுத்திக்காதீங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள். இந்த பிரயாணங்கள்ல உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறீங்க, அது மட்டும்தான் லாபம். ஆனால் அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் அனுகூலத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் திடீரென பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் மன அமைதியின்மை ஏற்படும். குழந்தைகளின் பிடிவாத குணம் சற்று எரிச்சலை ஏற்படுத்தினாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமாக இருந்தாலும் மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள், உடன் பிறந்தவர்கள், உடன் பயணிக்கக்கூடிய சக பணியாளர்கள் அல்லது வாழ்க்கை துணையின் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். அலைச்சல் மிகுந்த நாள். தனுசு ராசி. இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று சலிப்புத்தன்மை அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமா இருக்கணும். உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்க பேசுறதெல்லாம் நியாயம்னு பேசிட்டு அதுக்கப்புறமா மன வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க கவனமா பேசுறது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். இன்று உங்களுக்கு காரிய தடை அல்லது அலைச்சல் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்படும். அனாவசியமான அடுத்தவர்கள் விஷயத்தில் நீங்க தலையிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க குடும்ப விஷயத்துல மூன்றாம் நபர் தலையீடு நிறைய இருக்கு. இந்த செலவு பண்ணு, அந்த செலவு பண்ணு, இதை பண்ண அதண்டு அடுத்தவங்களுடைய தலையீடு இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால முன்கோபம் அதிகரிக்கும், எரிச்சல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடங்கல்கள் நிறைந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை நிமித்தமான விஷயங்கள்ல அடுத்தவங்களுடைய தேவைக்காக உங்களை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். இன்று உங்களுடைய வேலைகளில் தடுமாற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில மன வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம், தந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்துதல் போன்ற விஷயங்களால் உங்களுடைய நியாயமான வேலைகளை செய்ய முடியாது, அன்றாட அலுவல்களை செய்ய முடியாது. இதனால உங்களுக்கு காரிய தடை ஏற்படும். அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். மகர ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற நல்ல நாள். எது சம்பந்தமா அப்படின்னு கேட்டா வாழ்க்கை துணையின் வளர்ச்சி, குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் மேல் படிப்பில் இருந்த தடைகள் விலகுதல், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல் போன்ற விஷயங்களால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதியும் மன சஞ்சலத்திலிருந்து விடுதலையும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனது அமைதி ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக நாட்டம், இப்படி இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவைகளால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். ஆன்மீக பெரியவர்களை சந்திப்பதற்கும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்பட்ட சஞ்சலங்கள் விலகி உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் அலைச்சல் சந்தோஷமான அலைச்சலாக இருக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஸ்திர சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூர்வீக சொத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்கும் இருந்து வந்த மன வேற்றுமைகளை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்ப்பதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். அனாவசியமா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா இழுபறி நிலைமை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி. ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், 4ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை அப்படிங்கிறதுனால குடும்பம் இடப்பெயர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. குடும்பம் சார்ந்த இடப்பெயர்ச்சி அல்லது தொழில் சார்ந்த இடப்பெயர்ச்சியின் காரணமாக வெளியூர் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மாற்றம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இத்தனை நாளா இல்லாத அளவுக்கு உங்களுடைய தொழில் ஸ்ரத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களால் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீண் வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அனாவசியமா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்றீங்கன்னா அதை நேராக சொல்லிட்டு போங்க. அதை எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லும்பொழுது அதுக்கு கை காது மூக்குன்னு வைக்கும்பொழுது அது தவறான நோக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால உங்க பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மை விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிய தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதாவது வார்த்தை விரயங்கள்னா கற்பனை விரயங்கள் ஏற்படும். கற்பனையின் சார்ந்த விஷயங்களால் உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டு பொய்யுரைகளை சொல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இதன் மூலமாக குடும்பத்தில் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது சம்பந்தமா அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க. நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ உதவிகளை தேவைப்படும் சூழ்நிலை. அதனால மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாகத்தான் உங்களுக்கு சஞ்சலங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. பண வருமானத்தில் தொய்வுகள் ஏற்பட்டதுன்னா அதை பேசிதான் தீர்க்கணுமே தவிர அதிகாரத்தாலேயோ அடாவடித்தனத்தினாலேயோ செயல்பட்டு உங்களுக்கு சரி செய்து கொள்வதற்கு முயற்சி செய்வது அனாவசிய விரயத்தை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.
மீன ராசி, மனசுல தெளிவை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மனசுல தெளிவா இருந்தாலும் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பம் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு பெரிய பாதிப்புகள் இல்லை. கடன் பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல கொடுத்த கடனையோ இல்லை வாங்கின கடனோ மீண்டும் பெருசா தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பண விரயங்கள் அதிகரிக்கும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் ஏற்படும். அதே சமயம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குழந்தைங்ககிட்டயோ இல்லை உடன்பிறப்புகளிடமோ வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான எதிரிகள் வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். இருப்பினும் உங்கள் வார்த்தைகள் உங்களுக்கு தற்போதைய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மன அமைதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய நேரம் இது. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏதாவது திடீர்னு சஞ்சலம் வந்ததுன்னா அதுக்கு மருத்துவ ரீதியான உதவிகள் அவசியம் தேவைப்படும். ஆனா பெருசா கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க. கடன் பிரச்சனைகள் மட்டும் சற்று சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களிடம் முன்கோபத்தை வெளிப்படுத்தினால் சங்கடம் உங்களுக்கு தான். அதனால கவனமா இருந்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, சந்திரன் ராசியில இருக்கிறதுனால மனசுல இனம் புரியாத சந்தோஷம், கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மன வேறுபாடுகளை களைவதற்கு முயற்சி எடுத்தா வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கும். பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது வழக்கு தொடர்பான விஷயத்திலோ உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.